இன்னைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாள். இது பீகாருக்காக மட்டும் இல்ல, முழு நாட்டுக்காகவும். ரோத்தாஸ் மாவட்டத்தோட சாசாராம் அப்படிங்கிற இடத்துல இருந்தோ congress கட்சி அப்புறம் இந்தியா கூட்டணி ஓட்டர் அதிகார யாத்திரைய தொடங்கி இருக்கு. இது ஓட்டு திருட்டை தடுக்கவும் அரசியலமைப்பை காக்கிறதுக்காகவும் இந்திய ஜனநாயகத்தை பாதுகாக்கிறதுக்காகவும் நடத்தப்படும் பேரணி. இந்த யாத்திரையை வழிநடத்துவது எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி. இவர் 16 நாட்கள் நீடிக்கும் 1300 கிலோமீட்டருக்கு மேல பீகாரின் 20 மாவட்டங்களை கடக்கும் பயணத்தை தொடங்கியிருக்கார். அவரின் நோக்கம் ரொம்ப தெளிவானது. ஒருவர் ஒரு ஓட்டு அப்படிங்கிற அடிப்படை சித்தாந்தத்தை பாதுகாக்கிறது தான். மேலும் ஒவ்வொரு குடிமகனுடைய ஜனநாயக உரிமையும் உறுதி செய்வதுதான்.
நான் உங்களுக்கு இந்த மாநிலத்திலிருந்து சொல்றேன், முழு இந்தியாலையும் சட்டசபை அப்புறம் மக்களவை தேர்தல்கள்ல திருட்டு நடந்துகிட்டு இருக்கு. அவங்களோட கடைசி சதி என்னன்னா, பீகார்ல எஸ்ஐஆரை வச்சு புது ஓட்டர்ஸை சேர்த்துக்கிட்டு வாக்காளர்களை நீக்கிக்கிட்டு பீகார் தேர்தலை திருடுறது தான். நாங்க எல்லாரும் இந்த மாநிலத்திலிருந்து உங்களுக்கு சொல்ல வர்றது என்னன்னா, இந்த தேர்தலை திருட விட மாட்டோம்.
இந்த வரலாற்று முக்கியமான தருணத்துல congress தலைவரும் ராஜ்யசபா எதிர்க்கட்சி தலைவருமான மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் மோடி அப்புறம் தேர்தல் ஆணையத்தை களை எடுத்து வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கார்.
மோடி உங்க ஓட்டை திருடுறார். மோடி இளைஞர்களின் வேலை வாய்ப்பை திருடுறார். மோடி விவசாயிகளின் உழைப்பை திருடுறார். மோடி உங்க உரிமையை திருடுறார். அதனாலதான் அவர் ஒரு திருட. இந்த திருடனை நீக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம்.
ஓட்டர் அதிகார யாத்திரை அப்படிங்கிறது ஆகஸ்ட் 7ஆம் தேதி ராகுல் காந்திஜி அவர்களால் தொடங்கப்பட்ட போராட்டத்தோட தொடர்ச்சிதான். பாஜகவும் தேர்தல் ஆணையமும் கைகோர்த்து வேலை செய்யறத அவர் வெளிச்சம் போட்டு காட்டினார். தரவுகளோடவும் ஆதாரங்களோடும் தொடங்கிய இந்த போராட்டம் இப்ப தெருக்களுக்கு வந்திருக்கு. இங்கிருந்து அது மக்களின் இதயத்துக்கோ கைகளுக்கும் போக போகுது. இந்த போராட்டம் இப்பதான் ஆரம்பம். ஒவ்வொரு வாக்கையும் நாங்க பாதுகாப்போம். எங்க ஜனநாயகத்தை கடைசி வரை பாதுகாப்போம். அத நாம எல்லாரும் சேர்ந்து செய்வோம்.